நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான கேலண்டரில் பழனியைச் சேர்ந்த ஒரே பள்ளியைச் சேர்ந்த மூன்று மாணவிகள் வரைந்த ஓவியம் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளது. உலகளவில் நடந்த போட்டியில் இந்தியாவில் இருந்து தேர்வான ஐந்து ஓவியங்களில் மூன்று தமிழ்நாட்டு மாணவிகளின் ஓவியம் தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புஷ்பத்தூரில் ஸ்ரீ வித்யா மந்திர் என்ற தனியார் சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் துகிலோபியா, நான்காம் வகுப்பு படிக்கும் லயாஷினி, ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி தித்திகா ஆகியோர் வரைந்த ஓவியங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் நாசா விண்வெளி காலண்டரில் இடம்பெற்று சாதனை புரிந்துள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டிற்கும் கேலண்டர் வெளியிடுவது வழக்கம். அவ்வாறு வெளியிடப்படும் கேலண்டரில் இடம்பெறும் பன்னிரண்டு பக்கங்களுக்கும் ஒவ்வொரு தலைப்புகள் கொடுக்கப்பட்டு உலகளவில் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் தேர்வாகும் படங்களை கேலண்டரின் பன்னிரண்டு மாதங்களுக்கான பக்கங்களில் பிரசுரிப்பது வழக்கம். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கேலண்டருக்கான போட்டி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. இந்த போட்டியில் உலகளவில் நூற்று தொன்னூற்று நான்கு நாடுகளில் இருந்து நான்கு வயது முதல் பன்னிரண்டு வயதிற்கு உட்பட்ட லட்சக்கணக்கான குழந்தைகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பழனி அருகே உள்ள தனியார் பள்ளியில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் துகிலோவியா, நான்காம் வகுப்பு படிக்கும் லயாஷினி, ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவி தித்திகா ஆகியோர் சூரிய குடும்பம், ராக்கெட் மற்றும் விண்வெளி கிராஃப்ட், விண்வெளியில் வீரர் ஆகிய தலைப்புகளில் வரையப்பட்ட ஓவியங்கள் நாசா வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கேலண்டரில் அட்டை பக்கத்தில் இடம்பெற தேர்வாகியுள்ளது. பழனியைச் சேர்ந்த ஒரே பள்ளியில் படிக்கும் மூன்று மாணவிகளின் ஓவியங்கள் இடம்பெற்று சாதனை படைத்துள்ளது. உலகளவில் நடைபெற்ற போட்டியில் இந்தியாவில் இருந்து இருபத்தைந்தாயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்றதில் பழனி அருகே ஒரே பள்ளியைச் சேர்ந்த மூன்று மாணவிகளின் ஓவியம் தேர்வாகி சாதனை படைத்துள்ளது. இது மட்டுமின்றி தொடர்ந்து ஐந்தாவது முறையாக இப்பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் ஓவியங்கள் நாசா விண்வெளி கேலண்டரில் இடம் பிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஓவியம் வரைந்து சாதனை படைத்த மாணவிகளை பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டினர்.
அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஓவிய திறனை வளர்க்கும் வளர்க்கும் பொருட்டு உலகத்தில் இருக்கின்ற தன்னுடைய காலண்டரில் பன்னிரெண்டு மாதங்களுக்கும் அச்சிடுவதற்காக ஓவிய போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறார்கள். நமது பள்ளி ஆரம்பித்த காலத்திலிருந்து ஆறு ஏழு ஆண்டுகளாக அந்த போ அந்த போட்டியில் கலந்து கொண்டு வருகிறோம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நமது பள்ளி குழந்தைகள் உலக அளவில் நடக்கின்ற இந்த ஓவிய போட்டியில் தொடர்ந்து பரிசுகளை குவித்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் நம்முடைய பள்ளிக்கு மூன்று பரிசுகள் கிடைத்திருக்கிறது.